இந்த கலர் கலராக தொங்குற ஓகே பாக்கெட்டு, ஸ்லைஸு இதை பார்த்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அழுதுகிட்டு பிடிவாதம் பிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தாய்மார்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பிள்ளைங்களை வந்து சமாதானப்படுத்துறக்காண்டி ஒன்று என்ன பண்ணுறாங்கன்னா ஃபோனை கொடுத்துட்றாங்க.
சொல்லியிருந்தீங்கன்னா அங்கேயே என்னோட ஃபோட்டோவில் எடுத்து அனுப்பிச்சி விட்ருப்பேனே உங்களுக்கு. நாளைக்கு. நம்ம வாரம் வாரம் முடிச்சிடணும் அதை. அப்போதான் நம்ம எடுக்கணும் அதை. சரி. பாட்டில் எடுத்து புதன்கிழம கூட நம்ம அங்கே எடுத்துட்டு ஆ.
அப்படி இல்லாட்டி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த அந்த பேக்கிங்கில் வர்ற பாக்கெட்டெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க.
ஆ சரி.
அதனால நிறைய என்ன உடல்நல குறைபாடுகள் ஏற்படுது. உண்மையா இல்லைங்களா? கிராமங்களில் விளையிற பாசிப்பயிறு, துவரை, தட்டைப்பயிறு இதெல்லாம் அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்நாக்ஸாக அவிச்சு கொடுப்பாங்க.
ஏ.
இப்போ இந்த ப்ரைவேட் ஸ்கூல்லலாம் ஸ்நாக்ஸ் என்ன கொண்டு வர சொல்கிறாங்க என்ன கொண்டு வர சொல்கிறாங்க நிறைய பேர் நம்ம ஊர்லேருந்து ப்ரைவேட்டுக்கு அனுப்புகிறாங்கல்ல, அவங்களோட ஸ்நாக்ஸ் டப்பாவை திறந்து பாருங்கள். ஒரு நாளைக்கு பாசிப்பயிறு தாளித்து கொடுப்பாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பயிர் வகைகள் தான் கொடுத்து விட்றாங்க. அப்போ ப்ரைவேட்டில் கூட அதை விழிப்புணர்வாக கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் நம்ம இங்கே பால்வாடி கொண்டு வரையில பிள்ளைய அழுகுது அப்படிங்கிறக்காண்டி அதிகமான முட்டாயை வாங்கி கொடுக்குறீங்க, குச்சி மிட்டாயை வாங்கி கொடுக்குறீங்க. அதெல்லாம் எவ்வளோ அதை தயாரிக்கிறதெல்லாம் பார்த்தா நம்ம சாப்பிடவே முடியாதான் சொல்கிறாங்க. கால்றது, எச்சி துப்புறது, காலில் போட்டு மிதிக்கிறது, இந்த பானிபூரியெல்லாம் நம்ம விரும்புகிறான்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஜங்க் ஃபுட்ஸில் சேர்ந்தது. நூடுல்ஸு, ஃப்ரைட் ரைஸு, பானிபூரி இதுதான் அதிகமாக அடிக்ட் ஆகிட்டாங்க கிராம மக்கள். டவுனில் உள்ளவங்களாம் கிராமத்துக்கு மாறிட்டு வர்றாங்க, கிராமத்தில் உள்ளவங்க டவுனுக்கு மாறிட்டு போயிட்டு இருக்காங்க. உண்மையாலுங்களா? சத்தானதாக சமைச்சு கொடுங்க. இப்போ பீட்ரூட் ஈஸியாக கிடைக்கக்கூடியது நம்ம கிராமங்களே. பீட்ரூட் எந்நாளுமே புழங்கும். கேரட்டு, பீட்ரூட்டு, எலுமிச்சம்பழம் இந்த மாதிரி எல்லாம் விட்டமின் சி இருக்குது எலுமிச்சம்பழம். அப்போல்லாம் மாதத்துல எப்படி பார்த்தாலும் ரெண்டு நாள் மூணு நாள் சாப்பாட்டுக்கு காய்கறி இல்லை, அதனால் நாங்கள் எலுமிச்சை சாதம் கிண்டணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க கிராமங்களில். ஆனால் அதில் எவ்வளோ சத்து இருக்குது உண்மையிலே. விட்டமின் சி இருக்குது, முருங்கைக்கீரையில் இரும்பு சத்து இருக்குது, பீட்ரூட்டில் இரும்பு சத்து இருக்குது. உண்மையாக இல்லைங்களா? நிறைய சத்தான வகைகள் வீட்டிலே இருக்குது. பிள்ளைங்களுக்கு வாரத்துக்கு ஒவ்வொரு முட்டை கொடுங்க. சின்ன ஒரு வயசு குழந்தையா இருந்தால் வாரத்துக்கு இப்போ மூணு முட்டை கொடுக்க சொல்லியிருக்காங்க கவர்மெண்ட்டில். முன்னாடி ஒரு முட்டை கொடுத்தாங்க, இப்போ மூணு முட்டை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. அப்போ இதில் புரதச்சத்து நிறையா இருக்குது, மாவுச்சத்து, புரதச்சத்து இந்த மாதிரி இருக்குது. சரிங்களா? அது மாதிரி குழந்தைகளுக்கு நீங்கள் தாய்ப்பால் அதிகமாக கொடுக்கணும். ஒமேகா த்ரீ அப்படிங்கிறது இந்த வெயிலெல்லாம் காட்டுவாங்கல்ல, மூளை வளர்ச்சிக்கு தேவையான ஒமேகா த்ரீ அப்படிங்கிற விட்டமின் டி சத்து அதில் இருக்குது. சரிங்களா? டி டுவெல்னு நினைக்கிறேன் சார், டி டுவெல் இந்த மாதிரி சத்தானதெல்லாம் இருக்குது. அது மாதிரி குழந்தைங்கள் எந்திரிச்சோடனே இளவெயிலில் காட்டுங்க. அந்த ரெண்டு தாய்ப்பால்லையும் காலையில் கிடைக்கக்கூடிய இளவெயிலில் ஃபஸ்ட்டு சூரியன் பரிஞ்சு வருது இல்லையா, அந்த இளவெயிலில் மட்டும்தான் அந்த ஒமேகா த்ரீ அப்படிங்கிற மூளை வளர்ச்சிக்கு தேவையான சத்து உங்களுக்கு கிடைக்கிது. Okay sir, thank you.